இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாடுங்க. மாடு வந்து ரட்ட முதுகுல ஜெர்சி கிராஸ் மாடு, சந்தன பிள்ளைங்க. எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய கலர் சந்தன பிள்ளை. இந்த மாடு யாருக்குனாலும் பிடிக்கும், எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும்.
எல்லாரும் யாருக்குனாலும் பிடிக்கும்னா வனத்துக்கு
இந்த மாடு வந்து மூன்றாணைத்துக்கு சினையாக இருக்குது, கடைப்பல் முளைப்பில் இருக்குது, சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு போன கண்ணுக்கே 19 லிட்டர் கறந்ததுங்க. இந்த கண்ணுக்கு அதே 19 லிட்டர் டாக்குமெண்ட் கூட போட்டு தரேன். இந்த கமாண்ட்ல வந்து 1000 பேர் சொல்லுவாங்க கறக்குமான்ட்டு. நாம வந்து கறக்கிறனால தான் கேரண்டி கட்டி தரோம். இந்த மாட்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 74,000 சொல்லுதேன், முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
மேய்ச்சலுக்கு ஆகுமா, பண்ணை வளர்ப்புக்கு ஆகுமா?
மேய்ச்சலுக்காகவும் பண்ணைக்காகவும் இது யார் வேணாலும் வளர்த்தலாம். குணத்துல வந்து குழந்தையாட்டு இருக்கும். மாடு வந்து கிராஸ் மாடு, ரட்டை முதுகு மாடு, பக்கா குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி மாடு இதெல்லாம். அந்த அளவுக்கு பால்லாம் இந்த மாதிரி திக்னஸ்க்குலாம் குறையே இருக்காது.
பால் எப்படி இருக்கும் அண்ணாச்சி? திக்னஸ்
நல்லா அதே மாதிரி கறவை எட்டி அடிக்கும், நல்லா தீனி தண்ணிக்கு குணமணத்தில் எல்லாத்துக்கும் பக்காவான மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாடுங்க. மாடு வந்து ரட்ட முதுகுல ஜெர்சி கிராஸ் மாடு, சந்தன பிள்ளைங்க. எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய கலர் சந்தன பிள்ளை. இந்த மாடு யாருக்குனாலும் பிடிக்கும், எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும்.
எல்லாரும் யாருக்குனாலும் பிடிக்கும்னா வனத்துக்கு
இந்த மாடு வந்து மூன்றாணைத்துக்கு சினையாக இருக்குது, கடைப்பல் முளைப்பில் இருக்குது, சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு போன கண்ணுக்கே 19 லிட்டர் கறந்ததுங்க. இந்த கண்ணுக்கு அதே 19 லிட்டர் டாக்குமெண்ட் கூட போட்டு தரேன். இந்த கமாண்ட்ல வந்து 1000 பேர் சொல்லுவாங்க கறக்குமான்ட்டு. நாம வந்து கறக்கிறனால தான் கேரண்டி கட்டி தரோம். இந்த மாட்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 74,000 சொல்லுதேன், முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
மேய்ச்சலுக்கு ஆகுமா, பண்ணை வளர்ப்புக்கு ஆகுமா?
மேய்ச்சலுக்காகவும் பண்ணைக்காகவும் இது யார் வேணாலும் வளர்த்தலாம். குணத்துல வந்து குழந்தையாட்டு இருக்கும். மாடு வந்து கிராஸ் மாடு, ரட்டை முதுகு மாடு, பக்கா குவாலிட்டி, ஷோ குவாலிட்டி மாடு இதெல்லாம். அந்த அளவுக்கு பால்லாம் இந்த மாதிரி திக்னஸ்க்குலாம் குறையே இருக்காது.
பால் எப்படி இருக்கும் அண்ணாச்சி? திக்னஸ்?
நல்லா அதே மாதிரி கறவை எட்டி அடிக்கும், நல்லா தீனி தண்ணிக்கு குணமணத்தில் எல்லாத்துக்கும் பக்காவான மாடு.